இன்னொரு பாட்டு சொல்றேன். நம்மளை ஆண்டவர் பாதுகாக்கிறாருங்கிறதுக்கு நமக்கு ஏராளமான செய்திகள் தேவை. ஏன்னா நமக்குள்ள விசுவாசத்தை தூண்டி விட்டாதான், விசுவாசம் இருந்தாதான் நம்ம ஆண்டவரை முழுமையா நம்புவோம். நமக்குள்ளேயே ஒரு நம்பிக்கையற்ற நிலைமை, ஐயோ இன்னைக்கு இப்படி இருக்கு, நாளைக்கு எப்படி இருக்குமா அப்படின்னு நம்ம வாழ்க்கையில நொந்து நொந்து உட்கார்ந்து இருக்கிறோமா? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்தெல்லாம் நம்ம வெளியே வர்றதுக்கு தான் இன்னைக்கு பிரசங்கம். ஆமென், அல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஒண்ணு, சங்கீதம் இருபத்தஞ்சு இருபத்தி ஒண்ணு படிங்க யாராவது சீக்கிரம். சங்கீதம் இருபத்தி ஒண்ணு இருபத்தஞ்சு, நேரம் போய்கிட்டு இருக்கு. அப்பா இருபத்தி ஒண்ணு இருபத்தஞ்சு எடுக்கலையா அவ்வளவு நேரமா?
உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவுது.
உத்தமமும் நேர்மையும்
உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவுது.
என்னை காக்க கடவுது,
நான் உமக்கு காத்திருக்கிறேன்.
நான் உமக்கு காத்திருக்கிறேன். அல்லேலூயா. நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளா இருந்தா உங்களுடைய உத்தமமும் நேர்மையும் உங்களை பாதுகாக்கும். அல்லேலூயா. உங்களுடைய உத்தமமும் உங்களுடைய நேர்மையும் கர்த்தர் பார்க்கிறார். எப்படி உத்தமமா இருக்கிறான். இப்ப இதுல சில விஷயங்களை நான் சொல்லி ஆகணும். சிலர் உத்தம இருதயத்தோட கர்த்தரை நீங்க பின்பற்றி வரல, ஏதோ ஒரு காரியத்துக்காக பயந்து போய் இதுக்கு மேல நம்ம மாட்ட முடியாது, அடிபட முடியாது, ஏதோ போய் சபையில உட்கார்ந்து வருவோம். உங்க வாழ்க்கை உத்தமமா வரல, ஆண்டவரை பின்பற்றல, முழு மனசோட ஆண்டவரை உண்மையா பின்பற்ற. அல்லேலூயா. உத்தமமும் நேர்மையும் தான் உங்களை பாதுகாக்கும். திரும்ப படிங்க அந்த வசனத்தை. உத்தமமும் நேர்மையும்
உத்தமமும் நேர்மையும் உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவுது.
என்னை காக்க கடவுது, நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாக நீங்க மாறணும். உங்க வாழ்க்கை உத்தமமும் நேர்மையுமா இருக்கணும். நேர்மைன்னா என்ன? சுத்தி வளைச்செல்லாம் பேசக்கூடாது. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்துக்கு முடிவெடுக்கும் போது சுத்தி வளைச்சு முடிவெடுக்க கூடாது. சிலர் சொல்லுவான், டே சுத்தி வளைச்சு பேசாதடா, நேரா சொல்லுடா, எதா இருந்தாலும் உண்மையா சொல்றா, இப்படி பேசுறா, முடிடா விஷயத்த, சுத்துறா, வளைக்கிறா, அங்க சுத்துறா, இங்க சுத்துறா, ஏன் இந்த வேலை? உத்தமமும் நேர்மையும் உனக்குட்ட இருந்துச்சுன்னா நீ நேரா பேசு, உத்தமமா பேசு. உத்தமம்னா என்ன? இருதயத்துல கள்ளங்கபடம் இல்லை. நான் சொல்ற விஷயத்துல இருதயத்துல ஒரு ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச. நான் உண்மையிலேயே முழுசா ஆண்டவரை ஏத்துக்கிட்டேன்னு சொல்ற உன் வாயால, உன் வாய் சத்தத்தை நான் காதுல கேட்கும் போது உன் இருதயத்துல கள்ளமும் கபடமும் இல்லை, உத்தமம் தான் இருக்கு. உண்மையிலேயே நீ ஆண்டவருக்கு ஒண்ணு ஒப்பு கொடுத்திருக்கேன்னு அர்த்தம். நீ இது வரைக்கும் உன் வாழ்வி உன் வாழ்விலே உன் வழியில நீ நேர்மையா தான் போய்கிட்டு இருக்க. எவனையும் ஏமாத்தல, எவனையும் வஞ்சிக்கல, எவனுக்கும் எவனையும் கொள்ளையடிக்கல, எவன் குடும்பத்துக்கும் துரோகம் பண்ணல, எவனுக்கும் சூனியம் பண்ணல, எவனையும் வஞ்சிக்கணும்னு நினைக்கல, அல்லது அடுத்தவன் பொருளை ஏமாத்தல, அடுத்தது ஊருக்கு உலகத்துக்கு உத்தமா, ஊருக்கு ஊருக்கு உலகத்துக்கு பயந்து நடக்கல, நான் தேவனுக்கு மட்டும்தான் காத்திருக்கேன்ற எண்ணம் உள்ளவனை கர்த்தர் பாதுகாக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற பாதுகாவல். எத்தனை பேர் படை சூழ வந்தாலும் சரி, உனக்கு இருக்கிற பாதுகாப்பை யாராலையும் அசைக்க முடியாது. அல்லேலூயா. உன் பாதுகாப்பு பெருசு. ஜனாதிபதிக்கே இல்லாத பாதுகாப்பு, எம்எல்ஏ எம்பிக்களுக்கு இல்லாத, மந்திரிகளுக்கு இல்லாத பாதுகாப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. பெரிய பெரிய கார்பரேட்டுகளுக்கு இல்லாத பாதுகாப்பு உனக்கு கர்த்தர் வச்சிருக்கு. என்னது? உன் உத்தமமும் உன் நேர்மையும் தான். ஆமென். அடுத்தது ஒரு வசனத்தை படிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி மூணு பத்தொன்பது. பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அல்லேலூயா. பஞ்சத்திலே அவர்களை காக்கும், உயிரோடே காக்கும்படி அவ கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அப்ப கர்த்தர் எப்படி கண்களை நோக்கமாய் வைத்து காக்கிறார்? பஞ்சத்திலே உன்னை காக்கிறார். அல்லேலூயா. பஞ்சத்திலே அவர்களை உயிரோடே காக்கும்படி கர்த்தருடைய கண்கள் யார் மேல நோக்கமா இருக்கு? உங்க மேல நோக்கமா இருக்கு. அல்லேலூயா. இன்னைக்கு காக்குறேன் காக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு நாளை என்ன பண்ணானா, ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களாவினுடைய வாட்ச்மேன் முதலாளி வெளியில வரும்போது கதவை திறந்து விடணும். முதலாளி உள்ள வரும்போது கதவை திறந்து கேட்டை உள்ள கார் உள்ள வந்தோன்னு மூடணும். இவர் என்ன பண்ணாருன்னா, முதலாளி காலையிலே வந்து கார் எடுத்தார். கார் எடுத்த உடனே வாட்ச்மேன் எந்திரிச்சு வந்து கதவை திறந்து விட்டான். திறந்து விட்டு, முதலாளி முதலாளி ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட சொல்லணும், அதை சொல்லிடுறேன் தயவு செய்து அப்படின்னு சொல்லி, சரி சொல்லுப்பா என்னப்பா? இல்லை முதலாளி, இன்னைக்கு நீங்க உங்க பிரயாணத்தை நிறுத்திக்கங்க, நீங்க நீங்க போன போற பிரயாணத்துல உங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கு, ஒரு விபத்து இருக்கு. எப்படிப்பா உனக்கு தெரியும்? ராத்திரி ஒரு மோசமான கனவு கண்டேன் அப்படின்னு. உடனே அவரு சீட்டை கிழிச்சு கொடுத்து உன் சம்பளத்தை எல்லாம் கணக்கு பார்த்து இந்த இந்த கையில கொடுத்து, நீ போயிட்டு வா, இனிமே உனக்கு நீ வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு அனுப்பி விட்டார். ஐயா என்னய்யா இப்படி சொல்றீங்க? ஆமாடா, ராத்திரி பூரா இந்த பங்களாவை பாதுகாக்கிறதுக்கு ஒண்ணு வாட்ச்மேனை வச்சா நீ கனவா கண்ட? நீ சொன்னது நல்ல விஷயம்தான், ஆனா நீ எனக்கு செய்ய வேண்டியது என்ன? ராத்திரி வாட்ச்மேன் டியூட்டி. நீ கனவுல கண்டுகிட்டு இருக்கா? கண்டுல எனக்கு காலையில சொல்ற. அப்ப நீ ராத்திரி பூரா தூங்கி இருக்க. எவனாவது திருட உள்ள வந்து எதையாவது எடுத்தான்னா உனக்கு தெரியாம தானே போயிருக்கு, நீ கனவு தானே கண்டுட்டு இருந்திருப்ப, அதனால உனக்கு வேலை இல்லை போ. அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை.
தூங்குவதும் இல்லை.
இங்க என்ன போட்டிருக்கு? பஞ்சத்திலே அவர்களை உயிரோட காக்கும் காக்கவும் நோக்கமா இருக்கு.
காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமா இருக்கிறது.
கர்த்தர் உன்னை நோக்கி கொண்டே இருக்கிறார், தூங்க மாட்டார். அவரு கண்ணு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கு. பிள்ளை எப்படி இருக்கான், பரிசுத்தத்துல எப்படி இருக்கான், தெய்வீகத்துல எப்படி இருக்கான், ஜப வாழ்க்கையில எப்படி இருக்கான், உபவாசத்துல எப்படி இருக்கான், என் மேல சந்தோஷமா இருக்கானா இல்லையா, நான் கொடுக்குற ஆசீர்வாதம் அவனுக்கு போய் சேருதா இல்லையா, நான் கொடுக்குற நன்மைகளை அவன் உணர்ந்து சாட்சி சொல்றானா இல்லையா, அவன் கேட்கறத நான் கொடுத்தாச்சு, அது போய் அவன்கிட்ட சேர்ந்திருக்கா, அதை வாங்கிட்டானா, வாங்கினவன் நன்றி சொல்லானா இல்லையா அப்படின்னு கர்த்தர் கண்ணோக்கி கொண்டே இருக்கிற. நீ என்ன பண்ற? ஆஹ் கடவுளுக்கு கண்ணு இருக்கா? அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளுக்கு கண்ணு இருக்கு, உனக்கு இருக்கா கண்ணு? உனக்கு மனசு இருக்கா? உன் இருதயம் ஒழுங்கா இருக்கா? நீ கர்த்தருக்கு காத்திருக்கிறியா? அப்பதானே உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், உன்னை பாதுகாக்கணும். ஆமென். பஞ்சத்துல உன்னை உயிரோட காக்க முடியும். அவர் உன் மேல நோக்கமா இருக்காருப்பா. உனக்கு பஞ்சம் வந்தா, சாரி, உலகத்துல பஞ்சம் வந்தா அது ஒன்னா சேராது, உனக்கிட்ட வராது. உலகத்துல பஞ்சம் வந்து அடிச்சு எல்லாரும் பசி பட்டினியா இருந்தான்னா பக்கத்துல ஆயிரம் பேரும் வலது பக்கத்துல பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது ஒண்ணு என்ன செய்யாது, அணுகாது. உன் கண்ணால பாப்ப, ஆனா நீ தேவன் உன்னால உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பான். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். ஆஹ் ஒரு கொஞ்சம் அழிஞ்சு போய் ஒண்ணு தெரியுது. முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு.
நீல நிறத்துக்குள்ளேருந்து ஒரு வசனத்தை, கர்த்தர் நியாயத்தை கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார்,
கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார் விரும்புகிறவர் விரும்புகிறவர் அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை.
பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை,
அவர்கள் என்று என்றைக்கும் காக்கப்படுவார்கள்.
அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். அல்லேலூயா. பரிசுத்தவான்களை காக்கிறார். கர்த்தருடைய நியாயத்தை, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார். அவர் தமது பரிசுத்தவான்களை என்ன செய்கிறாரு? காக்கிறார். அல்லேலூயா. நீங்க பரிசுத்தவான்களா இருந்தால், இயேசுவுக்கு ஏற்றபடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா எங்கேயும் மாட்டிக்க மாட்டீங்க, எதுவும் உங்களை தொடாது. கர்த்தர் உங்களை காப்பார். நீங்க பரிசுத்தமா மட்டும் இருந்தா போதும். அசுத்தத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, குடிக்கு இடம் கொடுக்காதீங்க, விபச்சாரத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, வேசித்தனத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, பொய்க்கு இடம் கொடுக்காத, சண்டை சச்சரவுக்கு இடம் கொடுக்காத, தேவனுடைய சமூகத்தை நாடுவதற்கு இடம் நாடுவதற்கு மட்டும் இடம் கொடு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜாதி ஜனத்துக்கு இடம் கொடுக்காத உன் வாழ்க்கையில், குருட்டாட்டத்துக்கு முரட்டாட்டத்துக்கு இடம் கொடுக்காத, விக்கிரகத்துக்கு இடம் கொடுக்காத. கொடுத்து கொடுத்து தான் இன்னைக்கு அநேகர் பாதிக்கப்பட்டு போய் செம சண்டையில செம பிரச்சனையில மாட்டி போயிருக்கு. அல்லேலூயா. பரிசுத்தவான்களை தேவன் பாதுகாக்கிறார். ஸ்தோத்திரம். மீதி வசனம் எங்க இருக்குன்னு நான் அப்படி தேடுறேன். இதெல்லாம் நமக்கு தேவன் கொடுக்கிற பாதுகாப்பு. உங்களுக்கு பாதுகாப்பு வேணுமா? எத்தனை பேருக்கு பாதுகாப்பு வேணும்? அல்லேலூயா. இப்ப கண்ணை மூடுங்க, உங்களுடைய பாதுகாப்புக்காக நான் ஜெபம் பண்றேன். நீங்க எல்லாரும் உங்க தலையில வலது கையில வச்சு